வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா 4.5 ஏக்கரா புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 59 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து ஒரு 29 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா uthiramerur டவுன்லேயே வருதுங்க. உத்திரமேரூர்லேருந்து டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை தாங்க போனோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு வந்து மண் பாதை போகணுங்க. இந்த இடம் வந்து இருக்கிறது வந்து மண் பாதையில் தான் இருக்குது. புஞ்ச இடங்க, 4.5 ஏக்கரா uthiramerur டவுனில் இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஞ்சாயத்தில் இருக்குது. ஒரு ஃப்ரீ ஈபி, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. இந்த இடம் வந்து ஃபுல் வீடியோ டோட்டலாக காமிச்சிருப்பேன். கிணறு, ஈபி எல்லாமே பாருங்கள். ஸோ விவசாயம் பண்ணுறவங்க இல்லை மரம் எதனா வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக ஆகுங்க. இதில் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னா மண் பாதை வழியாக தாங்க வரணும். ஸோ பிளான் ரோடு தான் அது வந்து பார்த்திங்கன்னா. இந்த வழியோட கடைசி டெட் எண்டில் இந்த இடம் இருக்குங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் பைக்கில் தான் வரா மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 அடி வந்து பார்த்திங்கன்னா பிளான் ரோடு தான் வந்து ஆக்சுவலாக அது வந்து 15 அடி இருக்கும். ஸோ ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ ஈபி, டோட்டலாக 4.5 ஏக்கரா இருக்குங்க. புஞ்ச இடம். விவசாயம் பண்ணுறவங்க இல்லை மரம் எதனா வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து லோ ப்ரைஸில் வந்துருங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 16,000 சொல்கிறாங்க. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து பேசிக்கலாங்க. ஸோ ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு ஆக்சுவலாக. uthiramerur டவுன்லாம் அதிகமாக போயிட்டுருக்குங்க. இந்த இடம் வந்து வழி ஒரு மட்டும்தான் ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஸோ விவசாயம் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு, லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. வேணுன்றங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.